மனமே, நீ காதலிக்கத் தொடங்கினாய், கவி எழுத கற்றுக்கொண்டாய். உன் காதலியின் நினைவிலே கடமைகளை மறந்துவிட்டாய். காதலின் மயக்கத்தால் உறவுகளை இழந்துவிட்டாய். மனமே, உன் காதல் கடைசி வரை உன்னோடு வராது, ஒரு கட்டத்தில் தோற்றுப்போகும். உன்னிடம் இருக்கும் ஏதோ ஒரு சில விஷயங்கள் உன் காதலிக்கு பிடிக்காது. ஆனால் உன் தாயால் மட்டுமே உன்னை எப்பவுமே வெறுக்க முடியாது. நீ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் உன் பெற்றோரின் அன்பு மட்டுமே உனக்கு நிரந்தரமானது. மனமே, காதலில் விழுந்து உறவுகளை இழந்து வாழ்க்கையை தொலைத்து விடாதே. பின்பு உன் வாழ்க்கையை, உன் இதயத்தை பக்குவப்படுத்துவது ரொம்ப கடினம். மனமே, சில அற்ப விஷயங்களுக்கு அடிமையாகி உன் வாழ்க்கையை இழக்காதே. உன் இதயம் ரொம்ப பலவீனமானது, காயப்பட்டால் உன்னையே சிதைத்துவிடும்.